September we met, I could tell by your smile.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு புது டிஷ்ஷோட தான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். இன்றைக்கி புதுசாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நீங்கள் வந்து இட்லி சாப்பிட்ருப்பீங்க இல்லைங்களா? எப்பயுமே வெள்ளையாக ஒயிட்டில் இருக்கும் இட்லி. நம்ம இட்லி பானையில் போட்டு எடுத்து வச்சுருவோம். ஆனால் இப்போ சுட போகிற இட்லி வந்து எல்லோ கலர் இட்லி. அது வந்து தொன்னையில் செய்ய போகிறோம். அதனால் தொன்னையில் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் அதில் மிளகு, ஜீரகம், முந்திரி பருப்பு எல்லாமே நெய்யில் வறுத்து கொட்டி அந்த மாவை நம்ம ரெடி பண்ண போகிறோம். அம்மா அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி அந்த தொன்னை இட்லி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ரெசிபியும் கூட. அது மாதிரி ஒரு காஞ்சிபுரம் இட்லி ஸ்டைலில் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. Thonnai idli பண்ணுறதுக்கு ஒரு கப்பில் இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது நம்ம வீட்டில் எப்போவுமே இட்லி ஊற்றுறதுக்கு அரைச்சி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாவு தான். சாதாரணமான இட்லி மாவு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். இட்லி மாவு ஒரு கப் எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தொன்னை கடையில் விற்கும், இது மாதிரி வாங்கிக்கோங்க. இது பாக்குமட்டை தொன்னை கிடச்சா வாங்கிக்கிங்க. ஆனால் மந்தார இலையில செய்கிற தொன்னை தான் நல்லா வாசனையாக இருக்கும். முன்னாடிலாம் ஹோட்டலில் போனால் கூட மந்தார இலையில தான் நம்மளுக்கு இட்லி வைப்பாங்க, சாப்பாடெலாம் வைப்பாங்க. நம்ம சாப்பிடும்போதே நல்லா வாசனையாக இருக்கும். இட்லி நம்ம பார்சல் கேட்டால் கூட மந்தார இலை வச்சு தான் அதில் வந்து இட்லி சட்னிலாம் வச்சு அவங்க பேக் பண்ணும்போது இந்த இட்லி வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். அந்த சட்னியும் ரொம்ப வாசனையாக சாப்பிடுவோம் நம்ம. இப்போல்லாம் அது கிடைக்கிறது கிடையாது. இது வந்து எங்கள் ஊரில் கிடைக்கல. வாடிப்பட்டி போனப்போ வாங்கிட்டு வந்தேன். இந்த மந்தார இலையில தொன்னை வாங்கிட்டு வந்தேன். அந்த சைடு இது கிடைக்கிது, நம்ம சைடு வந்து பாக்குமட்டை தொன்னை தான் கிடைக்குது. இந்த மாதிரி கிடச்சிதுன்னா வாங்கிக்கோங்க. இப்போ இது ஒரு தொன்னை, இது ரெண்டு. இப்போ ஒன்றுக்குள்ளே ஒன்றா போட்டுக்கோங்க. ரெண்டு இருந்தால் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். அதனால் ஒன்று வைக்கும்போது ஒரு நேரம் பிச்சுக்கிச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக கிழிஞ்சு போயிடும். ஒன்று இருந்துச்சுனாக்கா சில சமயம் அதாவது ஓட்டைக்கிட்ட இருந்துச்சுன்னா கீழால் மாவு வந்து வழியறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் ரெண்டு ரெண்டாக போட்டுக்கோங்க, சேஃப்டியாக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதில் நெய் தடவி வச்சுக்கணும் ரெடியாக. இந்த மாதிரி நெய் போட்டுட்டு நல்லா தடவி விட்டுருங்க. இந்த மாதிரி தடவி நம்மளுக்கு எவ்வளோ இட்லி வேணுமோ அவ்வளோ தொன்னை ரெடி பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக தடவி விட்டுருங்க. ஃபுல்லாக எல்லா இடமும் படுற மாதிரி நெய் தடவிக்கோங்க. நெய் தடவுனா தான் நல்லாயிருக்கும் இந்த இட்லி. இது மாதிரி எல்லாத்துலேயுமே தடவி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது மாதிரி எல்லாத்துலேயுமே நெய் தடவி கொஞ்சம் நிறையவே தடவுங்க. அப்போ தான் வந்து இட்லி ஒட்டாமல் நம்ம இந்த இலையிலேருந்து அழகாக எடுக்கிறதுக்கு வரும். நெய் தடவாமல் ஊற்றுனீங்கன்னா அந்த இலையில போய் ஒட்டிக்கும். அதனால தான் நெய் தடவி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
தாளிக்கிறதுக்கு ஒரு சின்ன வானல் சூடு பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சமாக நெய் போட்டுக்கிறேன். நம்ம பொங்கலுக்கு தாளிக்கிற மாதிரி தான், அது மாதிரி ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் நான் ஊற்றிக்கிறேன். நெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கிறேன். ஒரு 50 கிராம் முந்திரி பருப்பு ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். இதையும் இது கூடவே போட்டுக்கலாம். கொஞ்சம் மீடியமில் வச்சுக்கணும், இல்லைனாக்கா டக்குன்னு கலர் மாறிடும், தீஞ்சு போயிடும். மீடியமில் வச்சுக்கிட்டு மெதுவாக வறுத்துக்கோங்க. இது கொஞ்சமாக வறுபட்டால் போதும், பொரிஞ்சு வரணும், அவ்வளோதான். நல்லா பொரிஞ்சிருச்சு, முந்திரி பருப்பும் கலர் மாறிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை நிறுத்திடணும், இல்லைன்னா கலர் ரொம்ப மாறிடும். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயம். இட்லி மாவில் உப்பு இருக்கும், இருந்தாலுமே ஒரு சின்னதாக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன் நான். இதையும் சேர்த்து நல்லா கிளறிட்டு இதை மாவில் போட்டு கிண்டி எடுத்துகிட்டு வந்துடணும். இதை வந்து மாவில் கலந்து விட்டுறணும். இதை அப்படியே இந்த மாவில் கொட்டி விட்டுற வேண்டியதான். கொட்டிட்டு கலந்துட்டு இட்லி ரெடி பண்ணிடலாம். மஞ்சப்பொடி வேணாம் அப்படின்றவங்க மஞ்சப்பொடியை கூட நாங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். எனக்கு கொஞ்சம் மஞ்சளாக இருந்தால் நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இதை நல்லா கலந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். நல்லா காஞ்சிபுரம் இட்லி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டைல்லே இருக்கும் இது. இது கலந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி லைட் எல்லோவாக வந்துடும். வேகும்போது நல்லாயிருக்கும், கலர் பார்க்குறதுக்கே நல்லா அட்ராக்டிவாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். புதுசாக ஒரு வெரைட்டி இட்லி சாப்பிட்டதுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். அந்த சாப்பிட்ட திருப்தி கிடைக்கும் நம்மளுக்கு. இதை நம்ம இட்லியாக இப்போ ஊற்றிடுவோம். ஒரு ஒரு கப்லேயும் அரை அரை கப் ஊற்றினா போதும். ரொம்ப ஊற்றுனீங்கன்னா உப்பி வெளியில் வந்துடும். கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. அது வெந்து வெளியில் வர்றதுக்கு கொஞ்சம் கேப் விட்டுடலாம்.
அது வெந்து வர்றதுக்கு கொஞ்சம் இடம் இருக்கிற மாதிரி பார்த்து ஊற்றிக்கிட்டிங்கன்னா அது வெந்து வரும்போது அழகாக வெந்துடும். நிறைய ஊற்றிட்டிங்கன்னா அப்புறம் வெளியிலலாம் வழிஞ்ச மாதிரி இருக்கும், ஷேப் வந்து அழகாக இருக்காது. இதை வந்து நம்ம இட்லி பானையில் வச்சு அவிச்சிடலாம். இது மாதிரி வச்சு விட்ருங்க. எல்லா குழியிலையும் வைக்க முடியாது, ஏன்னா இது கொஞ்சம் பெரிய தொன்னையாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால் இதுல வந்து செட் ஆகாது. அதனால் ஒன்று இப்படி ஒன்று ஒன்று விட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு இடம் வந்து ஃப்ரீயாக இருக்கும். இதை நம்ம இப்போ மூடிடலாம். இது கொஞ்சம் நேரம் அப்படியே வேகட்டும். இட்லி வெந்திருக்கான்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்துருவோம். ஒரு ஃபோர்க்கு இல்லைன்னா ஸ்பூனு ஏதாவது வச்சுட்டு இப்படி பாருங்கள். இல்லை ஒட்டாமல் வந்துருச்சுன்னா நல்லா வெந்திருக்கும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த இலையிலேயே ஒட்டலை பாருங்கள், அழகாக வந்துருச்சு. இது நம்ம இப்போ எடுத்துடலாம். ரெடி ஆனதுக்கப்புறம் இது மாதிரி இருக்கும். அப்படியே இது இப்படி எடுத்தீங்கன்னா அழகாக இட்லி நல்லா சூப்பராக வந்துடும். இதை வந்து கட் பண்ணி கட் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். கேக் மாதிரி கட் பண்ணிடலாம். நாலாக கட் பண்ணி கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இல்லைனாக்கா அப்படியே கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி தக்காளி சட்னி வச்சுருக்கேன். இதுக்கு தக்காளி சட்னி, கார சட்னி, சாம்பார், பொடி வந்து ரொம்ப முக்கியமாக நல்லாயிருக்கும். பொடியை வந்து நல்லா எண்ணெய் நல்லெண்ணெய் போட்டு நல்லா கலக்கிட்டு இந்த இட்லி மேலே நல்லா அப்ளை பண்ணிவிட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தொன்னை இட்லி ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.